Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பும் நபர், நீ உயிராக நேசிக்கும் அந்த உறவு இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று உன்னிடம் கூறப் போகின்றார் தங்கமே. நீண்ட நாட்களாகவே என்னுடைய பிள்ளையின் முகம் வாடிப்போய் இருக்கின்றது. அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்க்கவே அப்பா நான் இப்போது ஓடோடி வந்து இருக்கின்றேன் தங்கமே. நீ சிரித்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன. உதடுகளின் போலியான சிரிப்பை மட்டுமே நீ வைத்து இருக்கின்றாய். மனதளவில் சிரிப்பதை மறந்து விட்டாய். உறவுகளிடத்திலும் நட்புகளிடத்திலும் உறவு பாராட்டாமல் எதையோ இழந்தது போல தனிமை போதும் என்ற நிலையை இப்போது நீ உணர்ந்து இருக்கின்றாய். தன்னந்தனிமையில் நிர்கதியாய் நிற்கின்றாய் தங்கமே. யாரிடமும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளாமல் ஒரு அனாதை போல இப்பொழுது நீ உணர்கின்றாய். நான் என்னுடைய உறவுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன். இப்பொழுது எங்களுக்குள் பிரிவு ஏற்பட்டு விட்டது. இந்த பிரிவிற்கு என்ன காரணம்? என்னுடைய கோபமா அல்லது என்னுடைய அனுசரணையா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று மட்டும் எனக்கு தெரிகின்றது என்று நீ புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உன் மீது எந்த ஒரு தவறும் இல்லை தங்கமே. உன்னுடைய உறவு தான் தான் செய்த அனைத்து தவறுகளையும் உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பும் கேட்கப் போகின்றார். இனி ஒரு நிமிடம் கூட உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று கூறி உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார். ஏனென்றால் அவருடைய மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டும்தான் என்னுடைய துணை. உன்னை விட்டு இனி நான் செல்லவும் மாட்டேன். உன்னை பிரிந்து சென்ற பிறகு நான் நானாகவே இல்லை. ஏதோ தன்னன் தனிமையில் இருந்தது போல உணர்ந்தேன். இப்பொழுது இனி அந்த ஒரு தவறை செய்ய மாட்டேன். உன்னோடு தான் என்னுடைய வாழ்க்கை என்று கூறி உன்னை அழைத்து செல்ல போகின்றார் தங்கமே. இத்தனை நாட்களாக இதற்காகத்தானே என்னிடம் நீ வேண்டிக் கொண்டு இருந்தாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் அதிசயமாக மாறப்போகின்றது.
உன்னுடைய வேண்டுதல்கள், ஆசைகள், கனவுகள், கோரிக்கைகள் அனைத்தையும் நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவேன் தங்கமே. இனி உனக்கும் உன்னுடைய உறவுக்கும் எந்தவித சண்டையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். நான் இருக்கும் வரையில் என்னுடைய பிள்ளையின் கண்கள் கலங்கக்கூடாது. நான் இருக்கின்றேன் உனக்காகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.